அடியேனோட சிற்றறிவுக்கு எட்டியவாறு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. நான் ஒரு பெண், நான் சிவபெருமானை வழிபடலாமா, நான் ருத்ராட்சம் அணியலாமா? அதே போல் நான் படிக்கின்ற வயதில் இருக்கின்ற ஒரு நபர், நான் பள்ளியில் படிக்கின்றேன், அதே போல் கல்லூரியில் படிக்கின்றேன், நான் சிவபெருமானை வழிபடலாமா, ருத்ராட்சம் அணியலாமா? இந்த மாதிரி கேள்விகளை எழுப்புகிறார்கள். எல்லோருமே சிவபெருமானை வழிபடலாம். சிவபெருமான் அப்படிங்கிறவர் எளிய தெய்வம், எல்லோருக்குமே எளிய தெய்வம். பொன் பொருள், அதே போல நம்ம அபிஷேகம் பண்றோம், ஆராதனை பண்றோம், அப்படி பண்ணுனா தான் அவரோட அருள் கிடைக்கும் அப்படின்லாம் கிடையாது. உண்மையான அன்போட அப்பான்னு யாராச்சும் கூப்பிட்டாங்கன்னா அப்பாவுமா மாறி வந்துடுவார். அரவணைப்பு அப்படிங்கிறது, அன்பு அப்படிங்கிறது எல்லாமே அவரிடமிருந்து கிடைக்கும். உண்மையான அன்புடன் அவரை சரணடையும் போது அப்ப யார் வேணாலும் வழிபடலாம். இந்த ருத்ராட்சம் அணிவது 5 முக ருத்ராட்சத்தை யார் வேணாலும் அணிந்து கொள்ளலாம். சிவாலயத்தில் வச்சு அணிந்து கொள்ளலாம், தவறில்லை. கேட்பவர்களுக்கெல்லாம் நம்ம சொல்லிக் கொள்கின்ற ஒரு விஷயம், அந்த ருத்ராட்சம் கழுத்தில் இருக்கும்போது சிவனப்பாவே உங்களோட கூட இருக்கிற மாதிரி பாதுகாப்பு அரணா இருந்து உங்களை வழி நடத்தி செல்வார் அப்படிங்கிறத எப்பவுமே மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். அதனால இதை பற்றியெல்லாம் யோசிக்காதீங்க. எப்பவுமே இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது பெரிய ஆற்றல் அப்படின்னு சொல்லலாம். சிந்தித்து பாருங்களேன். இப்போ இந்த பூமி மட்டும்தான் இருக்கா அப்படின்னா கிடையாது. நம்மளுக்கு தெரிஞ்ச இந்த சூரிய குடும்பத்தை சொல்லுவோம், அண்டம், பேரண்டம், பிரபஞ்சம், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போவோம். இப்படிப்பட்ட அளவிட முடியாத, எண்ணி பார்க்க முடியாத படைப்புகளை படைத்தவர் சிருஷ்டிகர்த்தா எம்பெருமான் சிவபெருமான் அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். இப்படி இருக்கு. நமக்கு தெரிஞ்ச இந்த பூமியில பலவிதமான உயிரினங்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலை அமைய பெற்றுள்ளதன் காரணமாக பல கோடி ஜீவராசிகள் இருக்கிறது. அந்த பல கோடி ஜீவராசிகளில் நாம் ஒரு வகை மனிதர்களாக பிறந்திருக்கின்றோம். அதில் ஆண் பெண் என்ற வேறுபாடு. இப்ப இந்த வேறுபாட்டின் அடிப்படையில் இப்படி பிரபஞ்சத்தவே படைத்த இறைவனுக்கு இந்த பூமியில் இருக்கின்ற ஆண் பெண் வேறுபாடு அப்படிங்கிறது, அதுலேயும் ஆண் தான் வழிபடணும் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை எண்ணம் அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இறைவனை ஆண் என்றோ பெண் என்றோ எந்த வகையிலும் வகைப்படுத்த முடியாது. இறைவன் அர்த்தநாரி உருவமாக இருந்து அருள்பாலிக்கின்றார், நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதன் மூலமா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, இறைவனிடம் இருக்க வேண்டியது உண்மையான அன்புதானே தவிர பயம் கிடையாது. சிவபெருமான் மீது பயந்தவர்கள் வழிபடுகிறார்கள் அப்படின்னா அதுல எந்த பிரயோஜனமே கிடையாது. சிவபெருமான பயபக்தியோட அப்படிங்கிறாங்களே, அதெல்லாம் இல்லை. உண்மையான அன்போட வழிபடணும். உண்மையான அன்போட வழிபடணும். எதுக்கு பயம்? பயம் எதுக்கு? அப்பாட்ட யாராச்சும் என்ன நம்ம தவறு செஞ்சோன்னா பயப்படலாம். உண்மையான அன்பு செலுத்துவதற்கு பயம் அப்படிங்கிறது தேவையில்லையே.
நம்ம செய்ததின் கர்மத்தின் பலனாக இந்த பிறவிகளை எடுத்திருக்கிறோம். அதில் என்ன நடக்க வேண்டும் இருக்கிறதோ அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் இதையெல்லாம் மீறி இறைவனை சரணடையும் போது நம்முள் இருக்கின்ற அகந்தையை, நம்முள் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பது இறைவனாக இருக்கின்றார், சிவபெருமானாக இருக்கின்றார். அப்ப இந்த மாதிரி கேள்விகள் மனதில் எழவே கூடாது. யாராக இருந்தாலும் சிவபெருமானை வழிபடலாம். இந்த ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், இந்த வர்ணாசிர அடிப்படையில் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்மளுக்குள்ள அந்த மமதையை வளர்த்து கொண்டிருக்கின்றோம். நான் வழிபடுவதற்கு உரியவன் அல்லது நான் வழிபட்டால் தான் இறைவன் ஏற்றுக்கொள்வார். பணம் இருக்குன்னு நான் கோயிலுக்கு செய்கிறேன், எனக்கு அருள் பெருசாக கிடையவே கிடையாது. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இது ஒன்றும் பண்டமாற்று முறை இல்லை. நான் கோயிலில் அதை செஞ்சேன் அதனால இறைவன் எனக்கு இதை செஞ்சார் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. உண்மையான அன்புடையவர்கள், இறைவன் மீது அன்பு செலுத்தக்கூடிய தன்மை உடையவராக நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படின்னா நீங்கள் இறைவனை வழிபட கண்டிப்பாக தகுதியானவர். மனதில் வஞ்சகம், கோபம், குரோதம், மதம், மாச்சரியம், லோபம் இந்த மாதிரி பல விஷயங்களால் மாயைகளால் கட்டுண்டு இருக்கின்றோம் அப்படிங்கும்போது நமக்கு சிவபெருமானோட நினைவே வராது. யோசிச்சு பாருங்க, அந்த மாதிரி நேரத்தில் இறைவனை நினைக்க வேண்டும் என்ற எண்ணமே வராது. அப்பதான் நம்ம அந்த ஒரு பிணைப்பிலிருந்து விடுபட்டு செல்கின்றோம். இந்த மாதிரி காரணிகள் எல்லாம் இல்லாமல், இப்போ நம்ம சொன்ன மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் என் மனதில் இல்லை, எந்த இடத்திலும் என் மனது தடுமாறவில்லை, நான் இறைவனையே நினைத்திருக்கின்றேன், இறைவனை எல்லாம் என்று நினைக்கின்றேன், நான் சிவபெருமானை வழிபடலாமா அப்படின்னா நீங்க தாங்க தகுதியானவர், நீங்க மட்டும்தான் தகுதியானவர். தெளிவா நினைச்சுக்கோங்க. பிற உயிர்கள் கஷ்டப்படும் போது அதை பார்த்து மனசு வருந்துறீங்கல்ல, நீங்க தான் உயர்ந்தவர், நீங்க தான் இறைவனை வழிபட தகுதியானவர். பிறர் கஷ்டப்படுறத உங்களால பொறுத்து கொள்ள முடியவில்லை, அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் நினைக்கிறீங்க, நீங்க சிவாம்சம் நிறைந்தவர், நீங்கள் சிவனை வழிபட உகந்தவர். உங்களை விட தகுதியானவர் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. மனதில் எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லை, மனதில் பட்டதை செய்றீங்க, பிறர் நல்லதுக்காகவே வாழ்கின்ற, பிறருக்காகவே வாழ்கின்றோம், இறைவனவே சதா நினைத்திருக்கின்றோம். எந்த ஜீவராசிக்கும் எந்த உயிரினத்திற்கும் யாருக்குமே தீங்கு நினைப்பதில்லை அப்படிங்கிற ஒரு குணம் இருக்கு. அப்படிங்கும் போது உங்களை விட உயர்ந்தவர் இவ்வுலகில் யாரும் இல்லை, நீங்கள் தான் சிவபெருமானை வழிபட தகுதியானவர். தெளிவா தெரிஞ்சுக்குங்க. அது எந்த வகையரா இருந்தாலும் சரி, ஆணாக பெண்ணாக இன்னும் பல விதங்களில் பல உயிரினங்களாக எப்படி இருந்தாலும் சரி, நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? நம்ம மட்டும் இல்லை, நாய் போய் சிவபெருமானிடம் நின்று கொண்டு ஊளையிடுகிறது. ஊளையிடுதுன்னா என்ன சொல்றது? அது மனதார வந்துட்டு இறைவனை வழிபடுகிறது. இன்னும் சில சில ஜீவராசிகள்லாம் போய் இறைவன் முன் நின்று அமைதியாக பார்ப்பதை நம்மால் உணர முடியும். ஆறறிவு படித்த மனிதனுக்கு கூட சில நேரத்தில் அது தோன்றுவதில்லை. அந்த ஆத்மா பல பரிமாணங்களை, அந்த பரிணாமங்களை அடைந்தாலும் பல என்ன சொல்ற ஜென்மங்களை கடந்து வேறொரு உயிரினமாக உருப்பெற்றாலும் கூட அதுக்கு அந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது. இறைவன் முன்னிலையில் நின்று அந்த கைகூப்பி வணங்குகின்ற பாக்கியம் சில உயிரினங்களுக்கு கிடைக்கிறது. அப்படி அற்புதமான பிறவிகளும் இருக்கத்தான் செய்கின்றன. அப்படிப்பட்டதுல எல்லா வாய்ப்புகளும் பெற்ற நாம், எல்லா வாய்ப்புகளையும் பெற்ற நாம் ஏனோ தெரியவில்லை, சில கர்மத்தின் காரணமாக அவரை நினைப்பதே இல்லை. நினைக்க வேண்டுமா என்று யாரிடமும் நீங்கள் கேட்க வேண்டாம். யார்கிட்டையும் நீங்க போய் அந்த கருத்து கேட்க வேண்டாம். உங்கள் மனதிற்கு தோன்றுகிறதா, உங்கள் மனது தெளிவாக இருக்கிறதா, சிவபெருமானை வழிபட வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதில் தோன்றிவிட்டால் யாரிடமும் எதுவும் கேட்க வேண்டாம். சிவாலயத்திற்கு செல்லுங்கள், அமைதியாக உட்கார்ந்து தியானம் செய்யுங்கள், ஐயனை பிரார்த்தனை செய்யுங்கள். அவர் உங்களுக்கான வழியை காட்டுவார். உங்கள் உடனே இருந்து, உங்கள் அருகிலே இருந்து வழிகாட்டுவார். அதுதான் அந்த இடத்துல ரொம்ப தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதனால இறைவனை வழிபடுவது அப்படிங்கிறதே பெரிய விஷயம். இந்த பிரபஞ்சத்துல ஏதோ ஒரு மூலையில இருக்கின்ற இந்த பூமியில ஏதோ ஒரு உயிரினமாக பிறந்து நம்மளோட வாழ்க்கையை கழித்து விடாமல் அற்புதமாக யோசிக்கின்ற அந்த ஆற்றலை கொடுத்து மனித பிறவியை கொடுத்த அந்த இறைவனை, யார் நம்மளுக்கு அப்படிப்பட்ட அறிவை கொடுத்ததுன்னா இறைவன். அந்த அறிவின் மூலமாகவே அந்த இறைவனை அறிந்து கொள்ள முற்படுகின்ற போது கண்டிப்பா அது ரொம்ப அற்புதமானதாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.